கள்ளக்குறிச்சியில மட்டும் தெருவுக்கு தெரு ஒரு மரண ஓலங்களா தான் இருக்கு. அந்த ஊரே சுடுகாடா போச்சு. காரணம் யாரு? நேற்று நைட்டு வரைக்கும் 43 பேர், இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த செகண்டு 50 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. கேட்டா ஒரு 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 அங்கே உள்ள ஜனங்க சொல்றாங்க, சார் 150 ரூபாய்க்கு எங்களால் வாங்கி குடிக்க முடியல, அதுலயே கலப்படம் இருக்கு, டாஸ்மார்க்லேயே கலப்படம் இருக்கு, அதை குடிச்சு சாப்பிட்றதுக்கு நாங்கள் சாராயத்தை குடிச்சு செத்துட்டு போறோம். உதயநிதி என்ன சொன்னா, செங்கலை தூக்கிட்டு இருக்கானே, இப்ப பாட்டில தூக்கின்னு போவந்தேன்னா எந்த விளக்கெண்ணையோட நீ போய் ஆறுதல் சொல்ல போன உதயா, உனக்கு தகுதி இருக்கா? எங்க ஐயன் டிஆர் பாலு ஒரு வார்த்தை சொன்னாரு, எங்களால கோயிலை இடிக்கவும் தெரியும், இடிச்ச பகுதியில ஓட்டு வாங்கவும் தெரியும். அந்த மாதிரி ஊற்றி கொடுக்கறது நீங்க, காட்டி குடிக்கிறது நீங்க, அவனுங்களை கல்லறைக்கு அனுப்புறது நீங்க தான். என் தோழி கனிமொழி எங்க போச்சு? பிரச்சாரம் பண்ணும் போதுல எங்க அண்ணனுடைய முதல் கையெழுத்து, எங்க அண்ணன் முதலமைச்சரானோன்னு முதல் கையெழுத்து மது ஒழிப்புதான், உடனே அது அமுலுக்கு வந்துடும், இனி ஒரு இளம் விதவைகள்லாம் காப்பாற்றப்படுவாங்க. இப்ப இளம் விதவைகளுக்கு நீ தான் நம்ம தலைவியாவே இருக்க போற. இன்னைக்கு அமைச்சரவையில் இருக்கிற முக்கிய அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமே சாராய ஆலைகள் இருக்கு. இல்லைன்னு எவனையாவது சொல்ல சொல்லுங்க. இருக்கு, நடத்துறாங்க. தூக்குங்க சார். இப்ப போய் ஒவ்வொரு மலை முகடுகளையும் உள்ள பூந்து வந்து கள்ளச்சாராயம் இத்தனை பேரல்கள் அளித்தம். 2 நாள்ல பாத்தீங்கன்னா சாவு எண்ணிக்கை கூடுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேரலா அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இதுக்கு முன்னாடி செய்யல நீங்க? இதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் வரலையே. பெரிய அழிவுக்கு காரணம் யாரு? ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் தான். 40 பேர் பணி செய்யற ஒரு காவல் நிலையத்துல, 30 பேர் பணி செய்யற ஒரு காவல் நிலையத்துல ஒரு 5 பேரோ 10 பேரோ தான் வேலை செய்யறீங்க. மீதி பேர் எங்க போறீங்க? எங்க போறீங்க? எங்க பொறுக்க போறீங்க? உயர் அதிகாரிகள் வீட்டு கக்கூச கழுவ போறீங்களா? நாயை குளிப்பாட்ட போறீங்களா? உயர் அதிகாரிகள் மந்திரி விட்ட நாயை குளிப்பாட்ட போறீங்களா? வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். கள்ளச்சாராய மரணங்கள், கள்ளக்குறிச்சியுடைய கள்ளச்சாராய மரணங்கள், இது முதல் விஷயம் கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இது தொடர் கதையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அது இப்போ கிடையாது, ஸ்டாலின் பீரியட்லேருந்து கிடையாது, கருணாநிதி பீரியட்லேருந்தே இது இருக்குது. சரிங்களா? இப்போ இவங்க ஆட்சிக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட விதமாக மரக்காணம் சாவு யாருமே மறக்க முடியாது. தொடர்ந்து ஒரு 20 பேருக்கு மேலே கள்ளச்சாராய மரணங்கள். ஸோ அந்த சமயம் பார்த்தீங்கன்னா வளைச்சி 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 ஒரு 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 மாதம் கள்ளச்சாராய வேட்டையும் நடத்தினாங்க. திரும்ப அதோட அந்த சமயம் பார்த்தீங்கன்னா ஆட்சியாளரையும் மாவட்ட கண்காணிப்பாளரையும் காவல்துறை கண்காணிப்பாளரையும் இடமாற்றம் செஞ்சாங்க. சரிங்களா? அது அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு பிறகு 40க்கும் 40 நாங்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கோம்னு தம்பட்டை அடிச்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு தெரிஞ்ச அத்தனை திமுக நாய்ங்களும் இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நான் சொல்றேன், திமுக காரனா இருக்கட்டும் இல்லை கூட்டணி கட்சிக்காரனா இருக்கட்டும், பதில் சொல்லுங்க. கள்ளக்குறிச்சியில மட்டும் தெருவுக்கு தெரு, ஒரு கிராமத்துல தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெருவு மரண ஓலங்களாக தான் இருக்கு. அந்த ஊரே சுடுகாடா போச்சு. காரணம் யாரு? ஒரு அமைச்சர் சொல்றான், பேமானி என்ன சொல்றான், எம்எல்ஏவாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் மீது சட்டம் பாயும். என்ன பாயும்? நீங்க தான் செய்றீங்களே. எங்க ஐயன் டிஆர் பாலு ஒரு வார்த்தை சொன்னாரு, எங்களால் கோயிலை இடிக்கவும் தெரியும், இடித்த பகுதியில் ஓட்டு வாங்கவும் தெரியும். அந்த மாதிரி ஊற்றி கொடுக்கறது நீங்கள், காட்டி குடிக்கிறது நீங்கள், அவனுங்களை கல்லறைக்கு அனுப்புறது நீங்கள் தான். தப்புயா? என் தோழி கனிமொழி எங்கே போச்சு? பிரச்சாரம் பண்ணும் போதில் எங்கள் அண்ணனுடைய முதல் கையெழுத்து, எங்கள் அண்ணன் முதலமைச்சரானோன்னு முதல் கையெழுத்து மது ஒழிப்புதான். உடனே அது அமுலுக்கு வந்துடும். இனி ஒரு இளம் விதவைகள்லாம் காப்பாற்றப்படுவாங்க. இப்போ இளம் விதவைகளுக்கு நீ தான் நம்ம தலைவியாகவே இருக்க போற? யதார்த்தமாக சொல்லு. அப்புறம் என் நண்பன் உதயநிதி, சினிமாவே வேணான்னு முழுக்கு போட்டு போனவன் போய் எப்படி அழகாக நடிக்கிற தம்பி, அழகா போய் அவங்க கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. இன்னைக்கு ஆட்சி உங்க கையில, காவல்துறை உங்க கையில, நிர்வாகம் உங்க கையில, எப்படி உங்களால நடிக்க முடியுது? நீங்க ஆட்சிக்கு, உங்க அப்பன் ஆட்சிக்கு வந்த அடுத்த செகண்டே தான் மரக்காணத்துல 10-50 பேர் செத்தான். ஏதோ 5-10 கொடுத்து ஏமாத்துனீங்க. இப்ப 10 லட்சமா செத்தவன் ஒவ்வொருத்தனுக்கும் 10 லட்சமா, ஹாஸ்பிட்டலில் முடியாதவருக்குன்னு ஒவ்வொருத்தனுக்கும் 50,000. எதுக்கு குடிக்க வைக்கிறீங்க? காசு 10 நாள்ல காணாம போயிடும். அந்த குழந்தைங்களுடைய வீட்டில் இருக்க பொம்பளைங்களுடைய எதிர்காலம் யார் காப்பாற்ற போறீங்க? சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் காவல்துறை மட்டும்தானா? காவல்துறை உயர் அதிகாரிகளை நீங்க இடமாற்றம் ஏன் செஞ்சீங்க? அவங்க கிட்ட தான் சார் பொறுப்பை திரும்ப கொடுக்கணும். அவங்க தான் காரணம்னா அவங்கள தான் தேடி கண்டுபிடிக்க வைக்கணும் குற்றவாளிகளை. சரி, தப்பு யார் யார் பேர்ல இருக்கு? இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நீங்க தமிழக அரசு, நம்ம உள்துறை செயலாளர், முதன்மை செயலாளர் அமுதா மேடம் சுற்றி பார்க்க போயிருக்கிறீங்க. உடனடியாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? கையெழுத்து போட்டு அந்த இதுக்கு ஏடிஜிபி, எஸ்பி, டிஎஸ்பி எல்லாரையும் இடமாற்றம் செஞ்சுருக்கீங்க. காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன், கிராம நிர்வாக அதிகாரின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி, லஞ்சம் வாங்குறதுக்கு மட்டும்தானா? எல்லாத்துக்கும் பட்டா சிட்டா கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தானா? பொறுப்பு அவனுடையது. அடுத்தது எங்க போனார் வட்டாட்சியர்? எங்க போனாரு டிஆர்ஓ, ஆர்டிஓ எல்லாம் எங்க போனாங்க இவனுங்கெல்லாம்? லோக்கல் கான்ஸ்டபிள்ல இருந்து எஸ்எஸ்ஐல இருந்து அதாவது சிறப்பு காவல் உதவியாளர்லேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து டிஎஸ்பியிலேருந்து இவ்வளோ பேர் அந்த ஏரியாவில் பொறுப்பு இருக்கும்போது முக்கியமாக ஒரு முக்கியமான தலைங்களை மட்டும் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணால் அவங்க தான் குற்றவாளியா? உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் குற்றவாளி, உங்கள் பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றவாளிகள், எதிர்கட்சி தலைவர்கள் குற்றவாளிகள், ஒவ்வொரு அரசியல்வாதியும் அங்கே உள்ள லோக்கல்ல இருக்கிறவன் குற்றவாளி தான். எவன் கண்ணுக்குமே தெரியாம தான் இந்த 50 பேர் வாங்கி குடிச்சானுங்களா சொல்லுங்க? இன்னைக்கு அமைச்சரவையில் இருக்கிற முக்கிய அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமே சாராய ஆலைகள் இருக்கு. இல்லைன்னு எவனையாவது சொல்ல சொல்லுங்க. இருக்கு, நடத்துறாங்க. இன்னைக்கு அந்த ஒயின் ஷாப் பார் யார் யார் நடத்துறா கேட்டா ஒரு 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 அங்கே உள்ள ஜனங்க சொல்றாங்க, சார் 150 ரூபாய்க்கு எங்களால் வாங்கி குடிக்க முடியல, அதுலேயே கலப்படம் இருக்கு, டாஸ்மார்க்லேயே கலப்படம் இருக்கு, அதை குடிச்சு சாப்பிட்றதுக்கு நாங்கள் சாராயத்தை குடிச்சு செத்துட்டு போகிறோம். எதுவாக இருந்தாலும் தமிழக அரசு தாங்க பொறுப்பு, தமிழக அரசு தான் பொறுப்பு. எந்த நியாயமுமே வாயை திறக்கலையே. எல்லாத்துக்குமே முதல்ல வந்து குரல் கொடுப்பானுங்களே, 40க்கு 40 வெற்றின்னு தம்பட்டை அடிச்சுக்கிட்டு எந்த நியாயமே இப்போ ஆளை காணுமே. யார் சார் காரணம்? தம்பி அண்ணாமலை நேராக போயிருக்காப்புல. அவர் ஒரு ஒரு முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி. தெளிவாக ஒரு விஷயத்துல சொல்றாப்புல, லோக்கல் போலீஸ்காரங்களுக்கு தெரியாம இந்த விஷயம் நடந்தே இருக்காது. அப்ப நீங்க வாங்குற கையூட்டு யார் யாருக்கு போகுது? அப்ப அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது யாரு? யாரோ ஒரு கட்சிக்காரன் தானே. அந்த கட்சிக்காரன் யாரு? அந்த கரவேட்டி போட்ட கட்சிக்காரன் யாரு? தூக்குங்க சார். இப்ப போய் ஒவ்வொரு மலை முகடுகளையும் உள்ள பூந்து வந்து கள்ளச்சாராயம் இத்தனை பேரல்கள் அழித்தம். 2 நாள்ல பாத்தீங்கன்னா சாவு எண்ணிக்கை கூடுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேரலாக அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாது, திருவண்ணாமலை அது ஒரு border area, Tiruvannamalai, Salem, Vellore border area. அந்த காட்டுக்குள்ள சாராயம் உற்பத்தி ஆகிற காட்டுக்குள்ள சாராயம் காய்ச்சிக்கிட்டே இருப்பானுங்களாம். போலீஸ் வரட்டினா அந்த சைடு திருவண்ணாமலைக்கு ஓடிடுவாங்களாம், அந்த சைடு சேலத்துக்கு ஓடிடுவாங்களாம். அந்த பார்டர்லேருந்து இப்போ போலீஸ் மடக்கி பிடிக்கிறானா. ஏன்டா இதுக்கு முன்னாடி செய்யலை நீங்க? ஏன் செய்யலை? இப்பயா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னொரு சேனல்ல புரிய, வேலூர்ல சாராயம் மரக்காணத்தில் இப்படி நடந்தப்பதான் சாராயம் பேரல் அழிச்சிங்க, வேலூர்லையும் திருவண்ணாமலையிலையும் சேலத்துலையும். இப்போ திரும்ப அதே விஷயம். இதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் வரலையே. கண்ணு வாய் காதெல்லாம் உங்களை பொத்துனது யாரு? கரன்சியால. Fight for right, fight for right நாங்கள் கத்திக்கிட்டு தான் இருக்கோம். எவன் காதுலையும் விழலை.
அரசு அதிகாரிகளை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நாம விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம் யாரு, இந்த தாய்மார்களுடைய எதிர்காலம் யார் பார்க்க போறா? ஒரு சேனல்ல இன்னைக்கு காலையில இப்ப கரண்ட் நியூஸ், நேற்று நைட்டு வரைக்கும் 43 பேர், இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த செகண்டு 50 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 165 பேர் எக்ஸ்ட்ரா, இப்ப காலைல வரைக்கும் 165 பேருக்கு மேல் சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம் அரசு மருத்துவமனைகள்ல இவங்க சொல்ற கணக்கு தோராயமா, நான் சொல்றது தோராயம் 165 பிளஸ், நல்லா கேளுங்க, 165 பேருக்கு மேல் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது இல்லாம காவல்துறை ப்ரெஷருக்கு பயந்து வெளி உலகத்துக்கு ஐயோ கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்து போனான்னு ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு அசிங்கத்துக்கு பயந்து நிறைய பேர் லோக்கல்ல வீட்டில் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு படுத்துக்கிட்டு இருக்கானா. அதை ரெவின்யூ அதிகாரிங்க வளைச்சி வளைச்சி அவனுங்களை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிட்டு கிடக்குறாங்க. யார் சார் காரணம் இவ்வளோ அவ்வளோ நிலைக்கும்? ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு? எலெக்ஷன் டைம்ல வளைச்சி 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 எல்லாருமே இந்த பணம் ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே 51,000 ரூபாய் எடுத்துட்டு போனா கூட பிடிக்க தெரியுது இல்லை. ஒரு சின்ன சாதாரண குறுந்தொழில் பண்றவனா கூட வேலை செய்ய விடாம தடுத்தீங்கல்ல. இவ்வளோ பெரிய அழிவுக்கு காரணம் யாரு? ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் தான். காவல்துறையை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் 40 போலீஸ் 30 போலீஸ் மேன் பவர் இருக்கணும். எந்த ஸ்டேஷன்ல இருக்கு? என்கிட்ட ரெக்கார்டு வச்சிருக்கேன், ரெக்கார்டு வச்சிருக்கேன். எந்த உயர் அதிகாரி என்னை கூப்பிட்டாலும் நான் வந்து காமிக்கிறேன். RTI மூலியமா நான் வாங்கி வச்சிருக்கேன், ரெக்கார்டு வச்சிருக்கேன். ஆனால் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் முழுசா 10 பேருக்கு மேல வேலை செய்யறதே கிடையாது. ஆனா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் 40 பேர் அட்டண்டன்ஸ் இருக்கு. மீதி 30 பேர் எங்க போறீங்க? 40 பேர் பணி செய்யற ஒரு காவல் நிலையத்துல, 30 பேர் பணி செய்யற ஒரு காவல் நிலையத்துல ஒரு 5 பேரோ 10 பேரோ தான் வேலை செய்யறீங்க. மீதி பேர் எங்க போறீங்க? எங்க போறீங்க? எங்க பொறுக்க போறீங்க? உயர் அதிகாரிகள் வீட்டு கக்கூச கழுவ போறீங்களா? நாயை குளிப்பாட்ட போறீங்களா? உயர் அதிகாரிகள் மந்திரி விட்ட நாயை குளிப்பாட்ட போறீங்களா? ஒவ்வொரு புறநகர் மாவட்டங்கள்ல, புறநகர் பகுதியில் இருக்க காவல் நிலையங்கள்ல ஒரு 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 சின்ன எந்த போலீஸ் ஸ்டேஷன் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பத்தியில 50 கிராமம் 60 கிராமம் இருக்கு. தவறு எங்க பார்த்தாலும் நடக்குதுங்க. அந்த தவறை தட்டி கேட்கறது யாரு? நீங்களும் நானும் தான். அப்ப எங்களையே குடிகாரனாக்கி தெரு தெருவா அலைய விட்டா நாங்க எங்க போறது? நான் சொல்றது என்ன கிடையாது, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும், ஓகேங்களா, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்விக்குறி. இன்னைக்கு ஒரு 50 பேர் செத்துறீங்க, அதுல 7-8 பேர் பொம்பளை பிள்ளைங்க, வயசு வித்தியாசம் கிடையாது. எவ்வளோ எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? 10 பாடி சேனல்ல காமிக்கிறேன், அது ஒரு 4-5 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, கண்ணெல்லாம் கலங்கி போச்சு.
என் தம்பி விஜய் ஆறுதல் சொல்ல போயிருக்காரு, ரொம்ப நன்றி. என் தம்பி அண்ணாமலை ஆறுதல் சொல்ல போயிருக்காப்புல, ரொம்ப நன்றி. நன்றி தான் சார் சொல்ல முடியும் இவங்களுக்கு. இவனுங்களாவது போனானுங்க. இந்த பெருச்சாளிங்க உட்காந்துங்கன்னு மீடியாவில் பேட்டி கொடுத்துக்கின்னு இருக்குதுங்க. எந்த ஆளுமையில் இருக்கிற எவனும் எட்டி கூட பார்க்கல. ஆளுமையில் இருக்கிற எவனும் எட்டி கூட பார்க்கவில்லை. இது தம்பி வைகோபால் சாமியோட புள்ள, அந்த பையன் யாரு எம்பி இப்போ நின்னாப்லையே, அவரை ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, மிகப்பெரிய தவறு, அந்த சார இதை சட்டம் இறுக்கி பிடிக்கணும். யாரு இறுக்கி பிடிக்கணும் சொல்லுங்க? பெரியப்பா சித்தப்பான்னு மு க ஸ்டாலினும் வைகோவும் கட்டி பிடிச்சிக்கிறீங்களே நீங்கெல்லாம். அவங்க கூட்டணியில தானே இப்போ நீ ஜெயிச்சிருக்க. சட்டம் இறுக்கி பிடிக்கணும்னா அந்த துறை யார்கிட்ட இருக்கு? காவல்துறை எல்லாம் ஸ்டாலின் கிட்ட சொல்லு, நீ சொல்லு. இப்போ நீ ஒரு எம்பி தானே, நீ போய் சொல்லு. நான் கேட்கறது வைகோபால் சாமியோடைய வைகோவுடைய பிள்ளைய கேட்கிறேன். இல்லை உங்க அப்பனை போய் கேட்க சொல்லு. பேட்டி கொடுக்குற நல்லவனுங்க மாதிரி. இவ்வளோ பெரிய குற்றத்துக்கும் நீயும் ஒரு காரணம் தான். இவ்வளோ நாள் எங்கே போன சொல்லு? இப்போ மைக்கு நீட்டினோன்னா யோகிய மாதிரி எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க. தவறியா? செத்து போனது ஓன் சொந்தமும் ஏன் சொந்தமும் நினைங்க. நினைச்சாதான் அந்த வழி பெருசா தெரியும். எவனோ ஒருத்தன் கள்ளக்குறிச்சியில் செத்தான், அவன் என் மாவட்டத்துக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா எல்லாருமே அனாதை தான். நாளைக்கு நீ ரோட்டில் அடிபட்டு கிடப்ப, அவன் பார்த்துட்டு போவேன், ஏதோ ஒரு அனாதை போன ரோட்டில் அடிபட்டு கிடக்குன்னு. பாவமியா. இனிமே ஒரு பிறப்பு, ஒரு மனித பிறப்புக்கு பிறகு இனி ஒரு பிறப்பு நம்ம பார்க்க போறது கிடையாது. சரியா? இருக்கிற வரைக்குமாவது காப்பாற்றி ஆகணும். ஏதோ ஒரு மன இறுக்கம், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு நம்ம மினிஸ்டர், மதுத்துறை மினிஸ்டர் சொன்னாரே, அவன் காலைல 6 மணிக்கு போய் சரக்கு அடிக்கிறான்னா உடம்பு வலியால் சரக்கு அடிக்கிறேன் சொன்னார் இல்லை. ரேட்டை கம்மியாக வில்லு, இல்லைன்னா இழுத்து மூடு. இன்னைக்கு ஒரு சர்வே இருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் மேனேஜரும், டாஸ்மார்க்குடைய டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர், எந்த மேனேஜரும் வேலை செய்யறது கிடையாது. ஒரு சர்வே இருக்கு, என்னன்னு சொல்றேன் கேளுங்க. முதல்ல டாஸ்மார்க் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் நோட் பண்ணுங்க முதல்ல, ஓகேங்களா? டாஸ்மார்க் நிர்வாகம் நோட் பண்ணுங்க. கள்ளச்சாராயத்தில் இறப்பதை விட மாதம் மாதம் உங்கள் டாஸ்மார்க் சரக்கை குடித்து இறப்பவர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு மது ஆலையிலிருந்து உற்பத்தி ஆகி வருது, குடோன், டாஸ்மார்க் குடோன் வருது. டாஸ்மார்க் குடோன்ல இருந்து உங்க வைன் ஷாப் குடோனுக்கு வர வழியிலேயே இடம் மாறுது, லாரியிலேருந்து இடம் மாறுது. திரும்ப பார்த்தீங்கன்னா குடோனுக்கு வந்த பிறகு அங்கே உள்ள ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு பார் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த பார்ல சிரஞ்சி மூலியமா ஒரு ஒரிஜினல் சரக்கை எடுத்துட்டு புயலையில கலப்படம், அந்த கலப்பட சரக்கை உள்ள ஏத்துறீங்களாம். ஒரு குவார்டரில் பாதி பர்சன்டேஜ் எடுத்துட்டு பாதி கலப்பட சரக்கு ஏத்துறீங்களாம். அதை சாப்பிட்டு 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 அது என்ன புயலையோ என்னவோ தெரியாது, ஏதோ ஒரு XYZ போதைப் பொருள், அதை சேர்த்து ஒரிஜினல் சரக்கை எடுத்துட்டு லோக்கல் கெமிக்கல் ஏதோ அதில் கலந்து சரக்காக விற்கிறீங்க.
அதை சாப்பிட்டு செத்து போறதுல தமிழ்நாட்டில் முதல் மாவட்டம் வடசென்னை, இரண்டாவது மாவட்டம் வேலூர், மூன்றாவது மாவட்டம் கள்ளக்குறிச்சி. இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இதை நான் சொல்ல சார், ஒரு ஆய்வு, ஒரு பத்திரிகை ஆய்வு. இதை கண்காணிக்கத்தான், இதை நிர்வாகம் பண்ணதான் மாவட்ட மேலாளர்கள் டாஸ்மார்க்கில் ஒவ்வொருத்தனுக்கும் 30,000 50,000 சம்பளம் கொடுத்து ஒவ்வொருத்தனையும் வேலைக்கு வச்சிருக்காங்க. MBA படித்தவனை எவனாவது வேலை செய்றீங்களா? எவன் வேலை செய்றீங்க? டாஸ்மார்க்கில் சாதாரண சரக்கு எடுத்து கொடுக்குறான் பார், ஒரு 10,000 ரூபாய் சம்பளமா. ஆனால் அவன் வீட்டை போய் பாரு, 2 கோடியில வீடு கட்டி வச்சிருக்கிறான். 2 கோடியில வீடு கட்டி வச்சிருக்கான். ஏது பணம்? ஏது பணம்? எல்லாமே கலப்படம் தான், எல்லாமே கலப்படம் தான். இன்னைக்கு கண்ணுக்கே தெரியாம செத்து போறவன், டாஸ்மாக்கை குடிச்சு செத்து போறவன் எத்தனையோ பேர். இதெல்லாம் அழிக்கணும் ஒழிக்கணும்னா முழு முழு மது ஒழிப்பு தீர்வு தான் நிரந்தரம். எப்ப செய்ய போறீங்க தளபதியாரே? சொல்லுங்க. சாகுற வரைக்கும் இளைய தளபதி தான் நீ. என்ன என்னைக்கு செய்ய போற சொல்லுங்க? உங்க குடும்பத்துல எவனாவது ஒருத்த குடிகாரனாகி ஓ பிள்ளைங்களோ பேர பிள்ளைங்களோ அவங்க குடும்பத்துல எவனாவது தாலி அறுத்து செத்தாதான் உனக்கு புத்தி வருமா? சொல்லு. உன் தங்கச்சி என் தோழி கனிமொழி என்ன சொல்லிச்சு? திரும்ப உங்களுக்கு சொல்றேன். எங்க அண்ணன் முதல் கையெழுத்து போட்டால் மது ஒழிப்பு அமுலுக்கு வரும்னாங்கள. உதயநிதி என்ன சொன்னா? செங்கலை தூக்கிட்டு இருக்கானே, இப்ப பாட்டில தூக்கின்னு போவந்தேன்னா எந்த விளக்கெண்ணையோட நீ போய் ஆறுதல் சொல்ல போன உதயா? உனக்கு தகுதி இருக்கா? எங்க போனா சைமன்? எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பிய, இப்படி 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 நடிச்சுப்பிய, எங்கடா போன? போ, களத்துக்கு போ. அடுத்து அடுத்து என்ன செய்யலான்னு பேசு. இதெல்லாம் பேசாத. பேசினா உன் வீட்டுக்கு ரெய்டு வந்துருவானுங்கல்ல. என்ன சொல்றதுனே தெரியல. இன்னும் இந்த நொடி வரைக்கும் 50 பேருக்கு மேல, இன்னும் நாளை எத்தனை மரணங்கள் தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம்.